ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக கேட்டை நட்சத்திரம் இதுலயுமே புத்திசாலியான ஒரே நட்சத்திரம் எதுனா அந்த கேட்டை நட்சத்திரம் தான். இதுலயுமே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பழகணும், எந்த காரியத்தை சாதிக்கலாம் சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் குணம் இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. அறிவை வச்சு எல்லாமே பிழைப்பு பிழப்பு நடத்தக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கேட்டை நட்சத்திரக்காரர் தான். நிறைய பேர் பாருங்க, பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, I T I field, commission agency, அடுத்து நிறைய ஃபீல்டை சொல்லலாம். அந்த எழுத்து கணித எழுத்து மூலமாக உள்ள வேலை எல்லாமே இவங்களுக்கு பயங்கரமா இருக்கும். படிக்காம இருந்தா கூட அந்த ஞானம், அறிவு ஞானம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இதுல நாலு பாதம் வரும். கேட்ட நேரத்துல ஒண்ணு ரெண்டு மூணு நாலு பாதம், அதான் நேரத்தை சொல்லுவோம். உங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னு அந்த பாதம் தான் நேரத்தை காட்டும். அப்ப பிறக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கும். நாலு பேரும் நாலு விதமா இருக்க மாட்டாங்க. கேட்டதுல எல்லாரும் பிறந்தாங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரா இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில இருப்பாங்க. எல்லாம் ஒரே தொழில இருக்க மாட்டாங்க. இப்ப அதற்கான வீடியோ தான் இந்த ஃபுல் வீடியோ. இது லக்னத்துக்கு புதன் பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. இப்ப நான் நட்சத்திர பலன் பேசுறேன்னா அந்த நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும். அது அதாவது உங்க விதி ஜாதகத்துல சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. நட்சத்திர பலன் இருந்தாலும் உங்க ஜாதகத்துல இருந்து இப்ப புதனை பத்தி பேசுறேன்னா புதன் பாதக அதிபதியா வரக்கூடாது, நீசமாக கூடாது, மாரக அதிபதியா வரக்கூடாது. இது மாதிரி இல்லாம இருந்தா நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டா வரும். இல்லைன்னா ஒரு சில பேருக்கு கொஞ்சம் தடை காட்ட இருந்தாலும் நிறைய பேர் இந்த நட்சத்திர பலனுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நல்ல ஒரு துல்லியமா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுல நாலு பாதம் நாலு விதமான ஒவ்வொருத்தருக்கும் தொழில் வரும். இதுக்கான ஃபுல் வீடியோ தான். இதை இல்லாம நான் என்ன கொடுக்குறேன்னா இதுல தசா புத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திசை வரும். ஃபர்ஸ்ட் புதன் திசை வருதா, அப்புறம் புதனுக்கு அப்புறம் என்ன வரும், கேது, கேதுக்கு அப்புறம் சுக்கிரன், சூரியன், இப்படி திசை வரும். அந்த திசை உங்களுக்கு எந்தெந்த திசை உங்களுக்கு யோகமான திசை, எந்தெந்த திசை பலவீனமான திசை, எந்த எந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த கிரகம் சரி இருக்காது, இதையும் நம்ம டீட்டெயிலாக கொடுக்குறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. பொதுவா இது புதனுடைய அதிபதியா வர்றதுனால அந்த கேட்டகரியில பிறந்தவங்க பெருமாளுடைய அம்சம் உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இவங்க எப்போதுமே பெருமாளை நல்லா புடிச்சுக்கணும். இவங்க எப்படின்னா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நான் பொதுவா சொல்றேன், இந்த நாலுங்க நாலு பாதத்துல பிறந்தவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் இருக்கும், இளமையான தோற்றம் இருக்கும். இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா இளமையான தோற்றங்கள், கமிஷன் ஏஜென்சி, அடுத்து இந்த தரகர் வேலை பார்க்கறது, அடுத்து பாத்தீங்கன்னா செல்போன் கடை வச்சுக்கூடிய நபர்கள், இந்த காற்று மூலமாக எந்தெந்த பிசினஸ் இருக்கோ அது எல்லாமே பண்ணுவாங்க. வட்டி தொழில் பண்றது, கடை, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள்லாம் பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்லாம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அதாவது இந்த நட்சத்திரத்துடைய குணம் தன்மையை சொல்றேன். புதன்னாவே புத்தி தான், அறிவு தான். அறிவை வச்சு பிழைப்பார். ஒரு வம்பு சண்டைன்னா போக மாட்டாரு. தன்னுடைய அறிவை வச்சே பயங்கரமா சயின்டிஸ்டா பெரிய ஆளா இருப்பார். ஒவ்வொருத்தரா கடைசியில பிறந்தவங்க பயங்கரமான ஆளா இருப்பாங்க. இப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுடைய குணம் எப்படின்னா பொதுவா அமைதியா இருப்பாங்க. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும் நல்ல ஒரு அமைதியான குணம், நல்ல ஒரு சாந்தமான குணம் இவங்கள்ட்ட எதிர்பார்க்கலாங்க. ஒரு நிர்வாக திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு கம்பெனியே வச்சிருக்காங்கன்னா யாருக்கிட்ட எப்படி வேலை வாங்கணும், எப்படி பேசணும், எப்படி திங்க் பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணி அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க குடும்பத்தை எடுத்து தாய் தந்தை மாதிரி இவங்க எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து பாருங்க, இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா குடும்ப பொறுப்பு எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இல்ல உங்க குடும்ப தலைவராக இருப்பாங்க. இல்ல பெரும் ஒரு நிறுவனத்துல பெரிய அதிகாரி மாதிரி இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம இவங்க பேச்சுக்கு குடும்பமே ஒரு மதிப்பு கொடுக்கும், இல்ல ஒரு மக்கள் தொடர்புல ஒரு மதிப்பு இருக்கும், ஒரு கௌரவத்தோட இருப்பாங்க, தன்மானத்துக்காக எல்லாமே இழப்பாங்க. இப்படின்னா நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். அந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணம் இப்படி இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி, ஆசிரியர் வேலை பார்க்கலாம் பாருங்க, இவங்க பார்ப்பாங்க. ஆசிரியர் பணம் புழங்கக்கூடிய இடம் எல்லாமே இவங்களுடைய இவங்களுடைய தொழில் இருக்கும். நகைக்கடை, ஷேர், கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர், மருத்துவர், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டெக்னிக்கலான ஒரு குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம், பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட உண்டு. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க படிச்சிருக்கே மாட்டாங்க. நான் கணக்கு வழக்குல இவங்க மாதிரி யாரும் கணக்கு போட முடியாது, அந்த அளவுக்கு நல்ல ஞானம் இருக்கும் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணம் இருக்குங்க அவங்கள்ட்ட. இவங்க எப்போதுமே நம்ம சொந்த கால நிக்கணும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாரு எது பேசாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்களுடைய லட்சியம் என்ன, அதை தான் சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க படபடன்னு இருப்பாங்க, பட்டாசு மாதிரி இருப்பாங்க. குணம் நல்லா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். நம்ம சொந்த தொழில் பண்ணக்கூடிய எண்ணம் மைண்ட்ல இருக்கும். அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. மாமியார் மாமியார் உறவை ரொம்ப நேசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அவங்களுடைய இடத்துல இவங்க வசிக்கக்கூடிய குணம்லாம் இருக்கும். நல்லா ஒரு தொழில் பண்ணக்கூடிய சிந்தனைகள், நல்ல ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய குணங்கள். நிறைய பேர் இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில பயணிப்பாங்க, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில பயணிப்பாங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில பயணிப்பாங்க, கட்டிட சம்மந்தப்பட்ட துறையில பயணிப்பாங்க. இந்த மாதிரி துறையெல்லாம் நிறைய விரும்பி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த கேட்டை நட்சத்திரம் இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குணம் இப்படி இருக்கும். இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இது மாதிரி ஒரு துறையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து கேட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, எதுலையுமே ஒரு லாப நோக்கங்கள் இருக்கும். எப்படின்னா ஒரு லாப நோக்கங்கள், நல்லா படிச்சிருப்பாங்க. மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்கள்ட்ட யாருமே மீட் பண்ண முடியாது. படிப்பு கல்வியில இவங்களை மாதிரி யாரும் படிக்க முடியாது, புரிஞ்சுக்க முடியாது. வேகமா ஒரு வேலையை பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க எங்க போனாலும் இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மதிப்பு மரியாதை வந்துகிட்டே இருக்கும். அந்த லட்சியத்தை விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள், பெரிய பணம் புழங்கக்கூடிய இடங்கள், பேங்குகள், மற்றபடி பார்த்தா பெரிய பட்ட படிப்புகள், இது எல்லாமே இவங்க படிக்கக்கூடிய தகுதி. புதன் மட்டும் லக்னத்து நல்லா இருந்துட்டாருன்னா கேட்டாச்சுல மூணாம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமா படிச்சிருப்பாங்க. கல்வி ஞானம் இருக்கும், ஒரு லாப சிந்தனை இருப்பாங்க, பணம் புழங்குற இடத்துல இருந்திருப்பாங்க, எப்போதுமே கையில பணம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாம் எப்படி இருக்கும், பிரம்மாண்டமா நம்ம பெருசா நம்ம சாதிக்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடும். அதாவது இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுடைய குணம் இப்படிதான் இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க, பயங்கரமா யோசிப்பாங்க. யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலாங்கிற மைண்ட் சிந்தனை பயங்கரமா இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், டேலண்டான குணம், காரியத்தை சாதிக்கக்கூடிய குணம், தன்மையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட பார்க்கலாம். நிறைய பேர் பூர்வீகத்தை விட்டு வெளியில இருப்பாங்க, சொந்த ஊரை விட்டு வெளியில இருப்பாங்க, வெளிநாடு வெளியூர் போவாங்க. இது மாதிரி அமைப்புகள் நிறைய பேர் அந்த ஆராய்ச்சியாளர்கள், ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவம், மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருப்பாங்க, கணக்கு வழக்கு ஃபீல்டு, இது எல்லாமே நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இந்த நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு விசேஷமான ஒரு பலன் உண்டு இவங்கள்ட்ட. இவங்க எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் அதை பொறுமையா அழகா அற்புதமா அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா பர்சனாலிட்டியா போவார், நல்லா லுக்கா போவார், நல்லா ஒரு சூப்பரான ஒரு மைண்ட் சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பேண்ட் சட்டை போட்டு இன் பண்ணிக்கிட்டு நல்லா நல்லா ஒரு சூப்பரா தன்மையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட உண்டு. இது கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க. இந்த துறை இவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப இவங்களுக்கு வரக்கூடிய திசை என்ன வரும்? ஃபர்ஸ்ட் திசை கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவே புதன் திசை தான். இந்த திசை வரும், புதன் திசை இவங்களுக்கு வரும். புதன் திசை எவ்வளவு எத்தனை வருஷம்? பதினேழு வருஷம் புதன் திசை. ஆரம்பத்துல புதன் திசை வரும்போது படிப்பு கல்வியில சூப்பரா படிப்பாங்க. நல்லா பாத்துங்க. புதன் நல்லா லக்னத்துல நல்லா இருந்துட்டாங்கன்னா இந்த குழந்தை நல்லா படிப்பு கல்வி பயங்கரமாக இருக்கும் கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா இருந்தாலும் எதிர்பாராத ஒரு கண்டத்தை சந்திப்பாங்க. ஆரம்பத்துல அந்த குழந்தை பிறந்தப்ப குடும்பத்துல எதிர்பாராத ஒரு கண்டத்தை சந்திக்கும். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தாய்க்கு தந்தைக்கு ஒரு ஒரு பலவீனத்தை பார்க்கறாப்புல ஒரு அமைப்பு வரும். வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. ஆனா படிப்பு கல்வியில எல்லாமே சாதிக்கக்கூடிய தன்மை எப்போதுமே புதன் தசை யோகத்தை கொடுத்துரும். புதனுக்கு அப்புறம் என்ன வரும் திசை இவங்களுக்கு? கேது திசை வரும். அப்பதான் கவனமா இருக்கணும். யாருக்குமே இந்த கேட்டை நாலாம் பாதத்துல பிறந்துட்டு ஆரம்பமே ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கேது தசை வந்துச்சுன்னா படிப்பு கல்வியை தடை பண்ணிட்டு போயிடும். மருத்துவ செலவு பண்ண வச்சிரும், ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துரும், ஒரு ஸ்டடியான ஒரு மைண்ட் இருக்காது, நல்ல ஒரு சிந்தனை இருக்காது, நிறைய விரைய செலவு, ஒரு மருத்துவ செலவு, ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே ஒரு சில பேர் பாக்குறாப்புல அந்த கேட்டை நட்சத்திரத்துல, அதாவது இந்த கேது தசை அந்த குழப்பத்தை காட்டிவிடும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. கேட்டு பாருங்க, கேது தசை எப்படி இருந்தா எனக்கு வாழ்க்கையில ஒரு ஏழு வருஷம் நான் படாத பாடுபட்டேன் பாபா. கேது தசை வந்தவங்களை மட்டும் கேளுங்களே, மருத்துவ செலவோ இல்லை விரைய செலவோ இல்லை ஒரு மனக்குழப்பமோ ஒரு சில தடைகளோ ஒரு எதிர்பாராத ஒரு பிரச்சனைகளோ ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திச்சிருப்பாங்க. கேது தசை இவங்களுக்கு பெருசா சொல்லிக்கிறாப்புல இருக்காது. அது லக்கணத்துல நல்லா இருந்தா நல்லா இருக்கும். லக்னாதிபதி கொஞ்சம் பலவீனமாகி கேது சரியில்லாம ஜாதகம் இருந்தா கண்டிப்பா ஒரு பாதிப்பை சந்திப்பாங்க. பதினேழு பிளஸ் ஒரு ஏழு இருபத்தி நாலு வயசு வரை நான் சொல்றது. இந்த மாதிரி ஒரு பாதிப்பை சந்திக்கிறப்ப வரும். அடுத்து கேதுக்கு அப்புறம் சுக்கிர தசை வரும், இருபது வருஷம். சுக்கிர தசை இவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். சுக்கிர தசை வரும்போதுதான் திருமணம் பண்ணுவாங்க, கல்யாண பேச்சு எடுப்பாங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், நண்பர்கள் பழக்க வழக்கம் சுற்று வழக்கம் நல்லா இருக்கும், வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்ப்பாங்க. ஆனா சுப செலவு சுப செலவு, ஒரு ஆடம்பர செலவு, ஒரு பயங்கரமான ஒரு கற்பனை திறன் எல்லாமே இவங்களுக்கு சுக்கிர தசை இருபது வருஷம் கொடுத்துரும். இருபது பதினேழு மொத்தம் முப்பத்தி ஏழு வயசு இவங்களுக்கு வரும்போதுனா அந்த தொழில், வேலை, வெளிநாடு, வெளியூர் இது மாதிரி போகக்கூடிய அமைப்பு, திருமணம், இது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் சுக்கிர தசை ஒரு சில பலவீனத்தை காட்டிடும். மருத்துவ செலவு, விரைய செலவு, மனைவிட்ட கணவன் மனைவிட்ட மன வருத்தம், குடும்பத்துல ஒரு கலகங்கள், இது மாதிரி பாக்குறப்ப ஒரு அமைப்பை காட்டிடும். நல்லா இருந்துட்டால் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே இந்த இருபது வருஷத்துல டாப்பா மேல வந்துருவாங்க. யாரு? இந்த சுக்கிர தசை வரும்போது. சுக்கிரன் நீசமாயிடக்கூடாது, பாதகதியா வரக்கூடாது, மாரகதியா வரக்கூடாது. நல்லா பாத்துக்கணும். லக்கணத்துல இருந்து நான் சொல்றது, நீ எந்த லக்கணம் பிறந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த லக்னத்துல இருந்து அவருக்கு நல்லவரா இருந்துட்டா சுக்கிர தசை யோகம், இல்லைன்னா யோகம் இல்லை. சூரிய தசை எப்போதுமே டாப்பு தான் உங்களுக்கு. சூரிய தசை வரும்போது சொந்த காலம் நிற்பாங்க, சொந்த தொழில்ல நிற்பாங்க, அரசாங்க உதவி, அரசு மூலம் அனுகூலம், நிறைய பேருக்கு அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயம், இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், இது மாதிரி நிறைய விஷயத்தை இந்த சூரிய தசையில சந்திக்கலாம். ஆறு வருஷம் சூரிய திசை உங்களுடைய வாழ்க்கையை மாத்தும். அப்ப உங்களுக்கு ஆகாத திசை எந்த திசை, எதுல கவனமா இருக்கணும்? சுக்கிரன். நல்லா பாத்துங்க, சுக்கிர திசையும் அடுத்து பாத்தீங்கன்னா கேது, இது ரெண்டு திசா புத்தி வரும்போது கொஞ்சம் கவனமாக பயணிக்கும். மற்ற எல்லா திசையும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அடுத்த பலன் லக்ன பலத்துல அடுத்த பதிவுல கண்டிப்பா சந்திப்போம். நன்றி.